கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி 15. உரித்த மொச்சையை ஒருகை அள்ளி வாய்க்குள்ளெறிந்து மென்று முடித்து தண்ணீர் குடித்து மீசை துடைத்து தொண்டை கனைத்து பூர்வீகம் சொல்லத் தயாரானார் பேயத்தேவர். கள்ளிப்பட்டி மாதிரி காக்கா பறக்காத காடோ காடை முட்டையிடாத மேடோ இல்லை நம்ம பூர்வீக பூமி. இங்கேருந்து கிழக்க 70-80 மைலா ஆத்தோர ஊரா, நல்ல தண்ணி செழிம்பா, பொக்கு நெல்லை விதைச்சாலும் புளியாகுமா, பார்க்குற பக்கமெல்லாம் பச்சை பசேல்னு இருக்குமா, அவுத்து விட்டா ஆடு மாடுக அதுவா மேய்ஞ்சு அதுவா திரும்புமா. அங்கே காயம்புத்தேவர் காயம்புத்தேவர்னு ஊர் பெருசு, பெருங்கொண்ட குடும்பம், ஒழுங்குமுறையான ஆளு. அவர் எந்திரின்னா ஊர் எந்திரிக்குமா, உக்காருன்னா ஊர் உட்காருமா. சண்டைக்கு போனா அர்ஜுனே, சபைக்கு வந்தா தருமே, அப்படி ஒரு ஆளாம். 6 பயக அவருக்கு, வினயமான பயலுக, வெடிமுத்து மாதிரி. 6 பயல்களுக்கு பிறகு காயம்புத்தேவருக்கு ஒரு பொண்ணு பிறந்தா காலம் போன கடைசியில். அவ அழகுனா அழகான், அப்படி ஒரு அழகான். கருணாவ பழம் மாதிரி கருகருன்னு முடியா, கம்பி மத்தாப்பு கொளுத்துன மாதிரி கதகதண்டு கண்ணா, சும்மா சிலைக்கு செஞ்சு வச்ச மாதிரி தூக்கலான மூக்கான், உன்னைய கொல்லாம விடமாட்டேன்னு கூப்பிடுமா உதடு, 2 செப்பு குடத்துல செஞ்சு வச்ச மாதிரி. சின்ன பைய உனக்கு அது வேணாம் என்று அதை தொட்டும் தொடாமலும் தாண்டிய பேயத்தேவர் இன்னொரு கை மொச்சை பயிறு அள்ளி மென்று தின்று கடைசி விழுங்கலுக்கு முன் தொடர்ந்தார். முத்து மாதிரி பளிர்னு கண்ணை திறந்து பார்த்ததால அவளுக்கு முத்துக்கண்ணின்னு பேர் வச்சிருக்காக. ஊரே அதிசயமா பாக்குது அவளை. அவ வளர வளர வண்டி கட்டி வந்து பாக்குது பட்டி தொட்டியெல்லாம். ஆத்துக்கு குடம் எடுத்து அவ போனான்னா அவளை முன்ன விட்டு பின்ன நடந்து போவாகலாம் பொண்டுகளெல்லாம். காரணம் அவ பாத அழகு பார்க்கணுமா. அவ உள்ளங்காலு அப்படி ஒரு செவப்பான். தக்காளி பழத்தை தோலை உரிச்சா செக்க செவேர்னு சிரிக்குமே ஒரு சதை, அப்படி செவப்பா இருக்குமா முத்துக்கண்ணி பாதம். நம்ம ஊரில் தெரியாதா, ஊறுதுன்னா பறக்குதும்பாங்களே. நாள் ஆக ஆக அவ ஒரு தெய்வ கடாட்சம் உள்ள பொண்ணுன்னு பொருளியை கிளப்பிட்டானுங்க. கருதற்க போகிற பொம்பளைங்க பன்னருவாளை அவகிட்ட கொடுத்து தொட்டு வாங்கிட்டு போவாளுக. வித மரக்காலை அவகிட்ட கொடுத்து வாங்கிட்டு போவாக. அவ புடிகயிறை தொட்டு கொடுத்தா போதுமா, ஈனாத பசுவும் ஈனுமா. ஒரு நாள் விடிஞ்சு எழுந்து பார்த்தா கழுத்துக்கு கீழே முத்துமணிக்கு சின்னதாக ஒரு தேமல் வந்துச்சான். ஓரணா அகலத்துக்கு சல்லி காசு தடிப்புக்கு லேசாக சாம்பை பிடிச்சி மேடு கட்டி நின்னுச்சான். ஆத்தா அப்ப அண்ணன் தம்பி எல்லாம் குய்யோ முறையோன்னு கூடி அழுதாக. தங்க கட்டி மேலே தடிப்பு வந்துருச்சேன்னு புலம்புனாக. என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு யோசிக்க கழுத பல்ல குளிச்சாதான் தேமல் போகும்னு வயசான ஒரு ஆள் வைத்தியம் சொல்ல அண்ணன் தம்பி 6 பேரும் அலைஞ்சாகலாம் காடு மலையெல்லாம் கழுத பால் தேடி.
கொங்க கழுத, கருவா கழுத, வெள்ளை கழுத, கருப்பு கழுத, சடக்கழுத, சாம்ப கழுத, வண்டி கழுத, வண்ணா கழுத, இப்படி எல்லா கழுதையும் விரட்டி விரட்டி பால் வீச்சு முழு குடத்துக்கு முக்கா குடம் நிரப்பி தண்ணி தொட்டியில் ஊற்றி தங்கச்சியை ஊற வச்சாகலாம். கழுத பால்லையே முழு நாளும் கிடந்தாலாம் முத்துக்கண்ணி. சும்மா வேட்டை நாயை கண்ட மோசம் மாதிரி தேமல் போன இடமே தெரியலையா. இது நெசமாதாத்தா என்று சந்தேகமாய் இழுத்தான் மொச்சை உரித்து கொண்டே மொக்கராசு. கதை சொல்லும்போது இடையில் கேட்கப்படும் கேள்விக்கு இரண்டு அர்த்தம். ஒன்று, கதை சொல்லியை உற்சாகப்படுத்துவது. இரண்டு, கேட்பவன் தூங்கிவிடவில்லை என்பதை அவ்வப்போது ருசுபடுத்துவது. பேரனின் கேள்வியில் பேயத்தேவர் உச்சு குளிர்ந்து போனார் என்றுதான் சொல்ல வேண்டும். நெசமோ பொய்யோ நம்மனத்தை கண்டோம், சொல்லுவாக சொல்கிறேன். இப்படி அந்த முத்துக்கண்ணி மேலே ஈ எறும்பு அண்டாம காத்து கருப்பு அடிக்க விடாம நாளும் பொழுதும் நல்லா வளர்த்து வந்த நாளையில விதி வருது அந்த ஊருக்கு. குதிரை மேலே ஏறி தின்ற மொச்சை மொக்கராசின் தொண்டைக்குழியில் நின்று விட்டது. கூட்டத்தோட வேட்டைக்கு போய் காட்டுக்குள்ள வழிதப்பி கூட்டத்தை விட்டு பிரிஞ்சு தொண்டை தண்ணி வத்தி நாக்கு வறண்டு குதிரையில வந்து சேர்ந்தான் ஜமீன்தாரு அந்த ஊர் ஆத்தங்கரைக்கு. கடுங்கொண்ட தாகம், உள்ள அன்னத்துக்கு கீழே உசுறு ஒட்டிக்கிருச்சு. ரெண்டு கையிலையும் தண்ணி அள்ளி அள்ளி மாடு மன்ற மாதிரி மண்டி இருக்கான். அப்ப அங்கே ஓடுனது நதி இல்லடா சாமி, விதி. என்னாச்சு? செமீன்தார் ஒரு வாய் தண்ணியை அள்ளி குடிக்க அது தேனாய் இனிச்சிருக்கு. இன்னொரு வாய் தண்ணியை அள்ளி குடிக்க அது பாலா ருசிச்சிருக்கு. மூணாவது வாய் அள்ளி குடிக்க தண்ணி மல்லிகைப்பூவா மணத்திருக்கு. தண்ணிக்கு அது இத்தனை ருசி? இந்த கேள்விதான் ஜமீன்தார் மூளைக்குள்ளேயும் பேயா புராண்டி இருக்கு. இந்த ஊர் தண்ணிக்கு எதுடா இத்தனை குணம்னு ஏறிட்டு பார்த்துருக்கான். ஆம்புடுத்தேன் செத்து சுண்ணாம்பாயிட்டான் செமீன்தாரு. அங்கே முடிவழியா தண்ணி முத்து முத்தா சொட்ட பட்டு துணி பளபளக்க எல்லா அழகையும் ஈரம் எடுத்து குடிக்க ஒரு நிலா பிஞ்சு ஆற்றுல நீராடுற மாதிரி குண்டக்க மண்டக்க நீச்சல் அடித்து குளிச்சுக்கிட்டு இருக்கா முத்துக்கண்ணி. காட்டுக்குள்ளேயும் நாட்டுக்குள்ளேயும் வேட்டையாடி அதையே பொழப்பா வச்சிருக்கிற செமீன்தாரு ஆயுசுக்கும் கண்டதில்லை அப்படி ஒரு அழக. தேனா இனிச்சது வேற ஒன்றும் இல்லை, ஆற்றுல அவ கொப்புளிச்ச தண்ணி. பாலாக இருந்தது வேற ஒன்றும் இல்லை, அவ உடம்பு தடவி ஓடி வந்த தண்ணி. அவ முங்கி குளிச்சாலா இல்லையா, அதில் வந்தது தான் மல்லிகைப்பூ வாசம். பாசம் பிடிக்கும் தண்ணி, பல பேர் குடிக்கும் தண்ணி, சிறுக்கி மக குளிக்கையில் சீனி தண்ணி ஆச்சுதடின்னு பாட்டா கேட்குது பாவி பயலுக்கு. அவளை பார்த்து ஆசைப்பட்டு நிற்கிறான் சமீந்தாரு. புத்தி மாறாட்டம் ஆகிப்போச்சு. படுத்தா இவளோட படுக்கணும், இல்லை இவ படுத்த பாயிலையாவது படுக்கணும். ஆசையும் மீசையும் துடிக்க அகத்திக்கிறக்காரி பின்னாடி போகிற ஆட்டுக்குட்டி மாதிரி அவ பின்னாலேயே போகிறான் செமீந்தாரு. தண்ணி குடம் சுமந்து ஈரம் சொட்ட அவ முன்னாடி போக ஈரம் போன தடத்து வழியே இவன் குதிரை பின்னாலேயே போகுது. வீட்டு வாசல்ல செமீந்தார் குதிரை வந்து நிற்கவும் கையும் ஓடலை காலும் ஓடலை காயம்புத்தேவருக்கு.
திண்ணையில மேஞ்ச கோழியை விரட்டி சலவைக்கு போயிருந்த சமக்காலத்தை விரிச்சு, ஐயா உட்காருங்க, பாலா மோரா என்ன குடிக்கிறீங்க? பாலும் வேணாம் மோரும் வேணாம், பொண்ணு அனுப்புங்கிறான் செமீந்தாரு. காயம்புத்தேவர் கதிகலங்கி நிற்க அண்ணன் தம்பி ஆளுக்கு ஒரு பக்கம் அருவாளை தூக்க அத்தனை பேரையும் கையமர்த்தி, ஐயா நாங்கள் பொண்ணை இழப்போம், பொருளை இழப்போம், மண்ணை இழப்போம், மானத்தை இழக்க மாட்டோம், போயிட்டு வாங்க அப்படின்னு புத்தி சொல்லியிருக்காரு காயம்புத்தேவர். செமீந்தாரு வெடச்ச புத்திக்காரன், படியலை. தூக்கி கொடுக்குறியா தூக்கிட்டு போவான்னு கேட்குறான். தொட்டா கையை வெட்டுவேங்கிறான் ஒரு அண்ணங்காரன். குதிரையை விட்டு இறங்கி பொண்ணை தூக்குறேன்னு புகுந்தான் செமீந்தாரு. அதில் ஒரு அண்ணங்காரன் கெட்டவைய அருவாளை எடுத்து கம்பு குடுமழிக்கிறவைய போட்டான் ஒரு போடு. தங்கச்சியை தொடப்போன கையை துண்டா ஓடி போய் தொழுவத்தில் விழுந்துருச்சு. வெட்டி விழுந்த கையை ஒரு வேட்டை நாய் திங்கிறத கண்ணு முன்னால் பார்க்குறான் செமீந்தாரு. உங்க வம்சத்தை அழிக்காம விட மாட்டேன்டா அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு ஓடி ஏறி போய் குதிரையை ஓட்டுறான். ஒத்த கையோட தானா? ஆமாம், ஒத்த கையோட. காயம்பு தேவருக்கு தெரிஞ்சு போச்சு கடைசி காலம் வந்துருச்சுன்னு. செமீந்தாரு பொல்லாத வய வெட்டுப்பட்டு வேற வீட்டுக்கு போகிறான். சூடுபட்ட புலி சும்மா இருக்காது. வேல்கம்பும் வெட்டருவாளுமா ஒரு படம் வரத்தான் போகுது. குடும்பத்தை அழிச்சு பொண்ணை தூக்கிட்டு தான் போக போறாங்க. நடக்க போகிறது நல்லாவே தெரியுது காயம்புத்தேவருக்கு. அண்ணன் தம்பிக்கை கூடுனாக ஆளுக்கு ஒரு யோசனை சொன்னாக. தலை போனாலும் பரவாயில்லை, தங்கச்சியை தொட விடக்கூடாதுன்னு முடிவெடுத்தாக. காயம்புத்தேவர் நினச்ச மாதிரியே நடந்துருச்சு. சும்மா பொலிக்கால மாதிரி புகுந்தானுங்க செமீந்தார் ஆளுக. நடுச்சாமத்தில் ஊரே தீப்பிடிச்சு எரியுது. பக்க படப்புக்கு வச்ச தீயே கூரைக்கு கூரை தவ்வுது. ஆடு மாடுக கத்துதுக, பொண்டு பொடுசுக அலறுதுக. அவன் அவன் பொண்டு பிள்ளைகளை காப்பாற்றுவானா? காயம்புத்தேவருக்கு கை கொடுப்பானா? அண்ணன் தம்பிக 6 பேர், வந்தவனுக 100 பேர். சக்தியுள்ள மட்டும் சண்டை போடுறானுக, தாக்கு பிடிக்க முடியல. முத்துக்கண்ணியை கூட்டிக்கிட்டு அண்ணங்காரன் ஒருத்த மட்டும் ஆற்று பக்கமாக ஓடுறான். மொசை எங்கே போகுதுன்னு மோப்ப நாய்க்கு தெரியாதா? செமீந்தார் ஆளுக விரட்டுறாக. தங்கச்சியோட ஆற்றுல போய் குதிக்கிறான் அண்ணே. மழையில் மழை பெஞ்சு நிறத்தண்ணி போகுது ஆற்றுல. முத்துக்கண்ணியோட திரும்பாட்டி எல்லா பயலையும் நிற்க வச்சு தலையை வெட்டுவான் சமீந்தாரு. அவன் கையில் சாவுறதுக்கு ஆற்றுல விழுந்து சாவம்னு விரட்டி வந்த பயலுக வெள்ளத்தில் குதிச்சானுக. அண்ணனும் தங்கச்சியும் தப்பிச்சு நீந்துறாக. ஆற்று தண்ணி இழுக்குது, எதிர்த்து நீச்சல் அடிக்க முடியல. என்ன பண்ணுவா முத்துக்கண்ணி? பாவம், எலும்பு முத்தாத இளம்புள்ள. தண்ணி கூட்டிக்கிட்டே போகுது. விரட்டி வந்தவனுகளும் நெருங்கி நீச்சல் அடிச்சு வராங்க. நட்டாத்துல உசுருக்கு போராடி மூக்கு வழியா தண்ணி குடிச்சு தத்தளிக்கிற தங்கச்சிக்கிட்ட அண்ணன் சொல்றான், தாயி உன்னை கரை சேர்க்கவும் முடியாது, கரை சேர்த்தாலும் உன் கற்பை காப்பாற்றவும் முடியாது. அதனால அண்ணன் தம்பிங்க சொன்னபடி உன்னை ஆற்று தண்ணியிலே அமுக்கி கொல்ல போறேன், என்னை மன்னிச்சிரு தாயி அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லிட்டு அவ ஆறுபாகம் கூந்தலை அப்படியே தூக்கி பிடிச்சி அமுக்குனானான் தண்ணிக்குள்ள. அப்பேங்கிறா, ஆத்தாங்கிறா, அண்ணன் கொள்ளாதேங்கிறா, இது ஆண்டவனுக்கே அடுக்காதுங்கிறா. அவன் கேட்கல.
வெள்ளி குத்து விளக்க வெள்ளத்தில் எரிஞ்ச மாதிரி அழகு புள்ளைய கொன்று ஆத்தோட விட்டுட்டான் பாவி. கொல்றதையும் கொன்னு புட்டு நாங்கள் தோல்லையும் மார்லையும் தூக்கி வளர்த்த தெய்வ சிலை ஆத்தோட போயிருச்சேன்னு புலம்புறான் பாவி. ஆத்து தண்ணி அடிச்சு அடிச்சு கத்துறான். அழுது புலம்பி என்ன பண்ண, போன உசுறு வரவா போகுது. தாங்கி தாங்கி வளர்த்த தங்க மாங்கனிய இனி நாய் திங்க போகுதோ, நரி திங்க போகுதோ, மீன் திங்க போகுதோ, யாரு கண்டா? முத்துக்கண்ணி முத்துக்கண்ணி, உன்னை தண்ணியில விடவாதாயி அண்ணனா பிறந்தேன்னு கதறி கதறி இருதாயி நானும் வாரேன்னு இடுப்புல இருந்த கத்தியை எடுக்கிறான். தந்தலையை தானே அறுத்துக்கிட்டு தலை வேற முண்டை வேறையா அவனும் ஆத்தோடையே போயிட்டான். மொச்சைக்காய் பிசுபிசுக்கும் கையோடு கண்ணையும் துடைத்து கொண்டு அப்புறம் என்றான். ஊர் அழிஞ்சு போச்சு, வீடு வாசம் இல்லை, மாடு கண்டு இல்லை, குடி தண்ணி கிணத்துல பச்சை நாவியை கலந்துட்டு போயிட்டானுங்க பாவிக. ஒரு ஈ காக்கா குருவி இல்லை, ஊரு காலியாயிருச்சு. சாமியே வந்து சாபம் கொடுத்து போன மாதிரி ஒரு உத்தம பொண்ணு பிறந்து ஊர் அழிஞ்சு போச்சு. அண்ணன் தம்பி அத்தனை பேரும் செத்து போயிட்டாங்களா? அதில் செத்தவுக போக தப்பி பொழைச்சவங்க தான் ஊர் ஊராக அலைஞ்சு தலைமறைவா திரிஞ்சு கடைசியாக இந்த கள்ளிக்காட்டுக்கு வந்து சேர்ந்துருக்காக. ஊர் இப்போவே இந்த லட்சணம், அப்போ எப்படி இருந்திருக்கும்? பொட்டை காடாக கிடந்திருக்கும், புல்லு முளைச்சு கிடந்திருக்கும். பாம்பு வள்ளி பூச்சி வட்டையை விரட்டி விட்டு இங்கேயே கரட்டு காட்டை உழுது கஞ்சி குடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. முத்துக்கண்ணி தெய்வமாக போயிட்டா. அவ பேரில் தான் முத்தாளம்மன் கோயில் கட்டி பாவந்தீர கும்பிட்டாங்க பாவிக. இதானப்பா பொண்ணு விளையிற பூமியை விட்டு இந்த கள்ளிக்காட்டுக்கு வந்த கதை. தாத்தன் பாட்டேன்னு சொல்லி கேட்டிருக்கேன். இதில் எம்புட்டு உண்மையோ எம்புட்டு பொய்யோ, எல்லாமே பொய்யும் இருக்காது, உண்மை இல்லாமையும் இருக்காது. தாத்தா ஒன்று சொல்லட்டுமா? என்னடா சொல்ல போற? ஒரு மரக்கா மொச்சையை உரிச்சு தின்னுப்புட்டு கடைசியில் உப்பு இல்லைன்னு கதை சொல்ல போறியா? அது இல்லை தாத்தா, அந்த பொம்பளை பிள்ளைய தண்ணியில் விட்ட பாவம்தான் நம்ம தண்ணி இல்லாத காட்டில் கிடக்கமோ. இருந்தாலும் இருக்குமப்பா. தெனை விதைச்சா தெனை அறுக்கணும், வெண விதைச்சா வெண அறுக்கணும்ல. ஆனால் நம்ம ஊரில் தண்ணிக்கு பஞ்சம் நான் சொல்கிற. குடி தண்ணிக்கு வேணும்னா பஞ்சம் இருக்கலாம், குடிமக்க தண்ணிக்கு பஞ்சம் இல்லை என்று சொல்லி அவராய் சிரித்து கொண்டார் பேயத்தேவர். அந்த சிரிப்புக்கு கீழே சுருள் சுருளாய் சோகம் இருந்தது. பொய்யில்லை அவர் சொன்னது. அதே நேரத்தில் முன் ஜாமத்தின் கனத்த இருட்டில் சகல சரக்குகளையும் மொத்தம் சேர்த்து கொண்டிருந்தான் சின்னு. கன்னிமார் ஓடையில் கள்ளச்சாராயம் காய்ச்ச. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.